ஓம் நம சிவாய, நம நம சிவாய. வரும் திங்கட்கிழமை டிசம்பர் 9ஆம் தேதி 5 விளக்கு போட்டு வீட்டில் மனமாற ஒரு வேண்டுதலை வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு, மிக முக்கியமான செல்வ பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஆம், கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார தினமான சோமவார விரதம் இருந்து இரவு சூட்சமமான தீப எண்ணெய் போட்டு யார் ஒருவர் வீட்டில் வேண்டுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கும் செல்வ தடைகள் சரியாகும். என்ன மந்திரம் சொல்லணும், என்ன விளக்கு போடணும், என்ன பிரசாதம் செய்யணும், முழுமையா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. விரதங்களில் சிவனுக்கு பல்வேறு விரதங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு விரதம் தான் சோமவார விரதம். அதாவது திங்கட்கிழமை அன்று சந்திரன் நாள்ல விரதம் இருப்பது. ஏன்? சந்திரன் என்பவர் மனோகரன், மனதுக்கு தைரியத்தையும் தெளிவையும் தருபவர். அந்த நாள்ல சிவனை நோக்கி நம்ம விரதம் இருந்தோம்னா சிவன் எப்படி சந்திரனை மகுடத்துல சூடி இருக்கிறாரோ அதுபோல நமக்கு சந்திரன் என்கின்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும், மனம் சார்ந்த பயங்கள் சரியாகும். அதுவும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்றுதான் எல்லா சிவ ஆலயத்திலையும் பிரதோஷ நேரமான 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள சங்கு அபிஷேகங்கள் பண்ணுவாங்க, சங்கு பூஜைகள் பண்ணுவாங்க. 108 1008 சங்குகளை அடுக்கி அதற்கு பூஜை செய்து, அதற்கப்புறம் சிவ பூஜை செய்து, அதற்கப்புறம் அபிஷேகங்கள் செய்து பிரசாதங்களை வழங்குவாங்க. நீங்களும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. சூட்சமான முறையில் உங்க இல்லத்துல எப்படி செய்யணுங்கிறத சொல்றேன். வரும் டிசம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை நீங்க 108 முறை காலையிலேயே சொல்லி இந்த நாள் முழுவதும் நான் சிவனுக்காக விரதம் இருக்கிறேன், என் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நெற்றி நிறைய திருநீரை வைத்துக் கொள்ளுங்கள். காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் பிரதோஷ நேரத்துல முடிஞ்சா ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு சங்க அபிஷேக பூஜைகள்லாம் பார்த்துட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு உங்க வீட்டுல 5 நெல்லிக்கனி ஆல்ரெடி வாங்கி வச்சுக்கோங்க. 6 நெல்லிக்கனி வாங்கிக்கோங்க. 6 நெல்லிக்கனி ஆம்லான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காய் வாங்கி அதை சரிபாதியா வெட்டி உள்ள இருக்கிற விதையை எடுத்து ஒவ்வொன்றிலையும் நெய் தடவி அதுலேயே விளக்கு போடணும். சிறுசா தான் வரும், அதுலேயே விளக்கு போடணும். 12 விளக்கு, 12 விதமான ராசிகளை பிரதிபலிக்கிறதுக்கு 12 விளக்கு போட்டு சிவனுக்குரிய வில்வத்தை கொஞ்சம் வச்சுட்டு மஞ்சள்ல சிவலிங்கத்தை கொஞ்சம் பிடிச்சு வச்சுட்டு ஏதோ ஒரு பிரசாதம் பச்சரிசியாலேயோ அல்லது ஏதோ ஒரு பிரசாதத்தை பச்சரிசியும் கருப்பட்டியும் கரும்பு சக்கரை கலந்து ஒரு பிரசாதத்தை ஒரு தட்டுல வச்சுட்டு அந்த தீபங்களை பார்த்து நீங்க நிஜமாகவே உங்களுக்கு என்ன செல்வ பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருந்தா, பணத்தடை இருந்தா, பணவரவு ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சுன்னா, ஒரு லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அல்லது ஒரு திடீர் பணவரவு வரணும்னு நினைச்சீங்கன்னா, இதை எல்லாம் மனதார நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வேண்டுதலை, பணம் சார்ந்த ஒரு வேண்டுதலை பிரியாணி இலையில எழுதி அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த 12 விளக்கு தெரியும். 6 நெல்லிக்கனியை கட் பண்ணீங்கன்னா 12 விளக்கு. இது ஒரு பழி வழிபாடு. அதுவும் 6 சுவை இருக்கக்கூடிய ஒரே ஒரு காய்னா அது நெல்லிக்காய் தான். அதைய வச்சு நீங்க வேண்டிடுங்க. வேண்டும் பொழுது ஓம் சிவசிவ ஓம் 108 முறையும், ஓம் நம சிவாய நம நம சிவாய 108 முறையும், ஓம் நர்பவி நர்பவி 108 முறையும் ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த மஞ்சள் வச்சிருக்கீங்களே அதை கரைச்சு உங்க நெற்றியில வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு காசை வச்சு கொண்டு போய் கல்லாப்பட்டியில கொஞ்சம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சளை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு உங்க நிலவு வாசல்ல பெருசா தேய்ச்சி விட்டுருங்க. அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து அந்த நெல்லிக்கனி தீபத்துல கொளுத்திட்டு அந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொஞ்சோண்டு எறும்புகளுக்கு போட்டுட்டு பேலன்ஸை சாப்பிடுங்க. இதைய திங்கட்கிழமை நைட்டு 9 மணிக்குள்ள இதை செய்யலாம். இதை செய்யுங்க. இது ஆக்சுவலா ஈரோடு ஆதீனம் அவர்கள் தனிப்பட்ட முறையில எனக்கு கொடுத்த ஒரு பரிகாரம். இதை நான் பல நபர்களுக்கு சொல்லி பல வெற்றிகள் கிடைச்சிருக்கு. நான் உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். வரும் திங்கட்கிழமை இதை செய்வது கைகூடா நடக்கும். ஆக்சுவலா இந்த நெல்லிக்கனி வழிபாடு நான் 6லிருந்து 9 வாரம் திங்கட்கிழமை செய்ய சொல்லுவேன். ஆனா இந்த கார்த்திகை சோமவாரத்துல பண்ணோம்னா ஒரே ஒரு முறை பண்ணாவே போதும், பெரிய வெற்றி கிடைக்கும். ஸோ இதைய பார்க்கக்கூடிய நமது அன்பர்கள் அனைவருமே கார்த்திகை சோமவார விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்களை நான் ஒரு யாத்திரைக்கு வாங்கன்னு அழைக்கிறேன். ஆமாங்க, வரும் திங்கட்கிழமை கார்த்திகை சோமவார யாத்திரையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். 7 சிவஸ்தலங்களுக்கு ஒரே நாள்ல போவோம். அப்படி போனோம்னா 7 7 தலைமுறை பிரச்சனைகளும் சரியாகும். குபேரருக்கு இழந்த செல்வத்தை தந்த ஒரு திருத்தலத்திற்கு போக போறோம். கணவன் மனைவி ஒற்றுமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திருத்தலத்திற்கு போக போறோம். வியாபாரத்தில் அபரீதமாக செல்வம் வரக்கூடிய ஒரு திருத்தலத்திற்கு போக போறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காசு நிற்கக்கூடிய ஒரு திருத்தலத்திற்கு போக போறோம். மனம் சார்ந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தீர்வுகள் தரக்கூடிய கோயிலுக்கு போக போறோம். காசிக்கு போன பலன் தரக்கூடிய பாதி காசின்னு சொல்லக்கூடிய ஒரு திருத்தலத்திற்கு போக போறோம். இப்பேற்பட்ட 7 7 ஜென்ம பாவங்களை போக்கி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரும் இந்த யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் வரவங்க என்ன பரிகாரத்தை நினைச்சிட்டு வராங்களோ அடுத்த ஆண்டுக்குள்ள அது சரியாயிடும். உங்களுக்கும் சரியாக இதை பதிவு செய்கிற யாத்திரைக்கு என்னுடன் வரணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரைக்கு வாருங்கள். சகல செல்வங்களும் பெருகும். உங்களுக்கு பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென தொடர்ந்து இதுபோல சூட்சும பதிவுகளை பதிவு செய்கிற முடிஞ்சதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சிவசிவனு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக முக்கியமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சி வர இருக்கின்ற திருச்சியில ஒரு சூப்பரான ஒரு புது ஒர்க் ஷாப் ஒன்று நடத்துகிறோம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் தரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு. என்னை சந்திக்கலாம், பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். உங்க வாழ்க்கையோட புது அத்தியாயத்தை நீங்க தொடங்கலாம். தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.